வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் என்னோட இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த வருஷம் எல்லா அருளும் நலமும் வளமும் கிடைச்சி ஒரு அற்புதமான ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ ஒரு புது வருடம் பிறக்குது அப்படின்னாலே எல்லாருக்கும் அதிக அளவுக்கு ஆர்வம் அப்படிங்கிறதும் இந்த வருஷமாவது நம்ம நினச்சதெல்லாமே நடக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு எதிர்பார்ப்பும் கட்டாயம் இருக்கும். ஸோ அப்படி பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லபடியாக தாங்க நடக்கும். பட் பேர் என்னங்க கொஞ்சம் வினோதமாக இருக்கே, இந்த வருஷம் ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கடவுளை நம்புகிறவங்களுக்கு எப்பயுமே எந்த பிரச்சனையும் வராது. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களுமே அவங்கவுங்க ராசி நாதனை பார்த்தீங்கன்னா நவகிரக கோயில்களுக்கு போயோ அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் கொஞ்சம் பழமையாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் நவகிரகங்களில் உங்களோட ராசிநாதனை வந்து கும்பிட்டுக்கோங்க. ஸோ அவரை எப்படி வழிபடணும், எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோவாக விட்டுருக்கோம். அந்த முறையில் பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக நடக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே. துலா ராசிக்காரவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக அமோகமாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கட்டாயம் வந்து வீடு வாசல் சொத்து சுகம்னு ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய நேரம் உங்களுக்கு ரொம்பவே நல்லபடியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான்காம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது வீடு வாசல் சொத்து சுகம் இடம் வாங்குறது வைக்கிறது சுகமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய சுகபோகக்கார அதிபதியான சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்தில் கௌரவஸ்தானத்தில் போய் அவர் ஆட்சியாக இருக்கிறது ரொம்பவே சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த சனி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இதே இடத்துல தான் நீடிக்க போகிறாரு. கடைசி ரெண்டு மாதத்தில் மட்டும் தான் ஒரு பயிற்சி ஆவார். ஸோ அப்படிங்கும்போது மோஸ்ட்லி இவர் தான் இருக்கார் அப்படிங்கிறனால கட்டாயம் வீடு வாசல் சொத்து சுகம் வாங்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லபடியாக இருக்குது. உங்களோட கௌரவம் அப்படிங்கிறது கட்டாயம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, வேலைக்காக வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் பாஸ்போர்ட்லாம் ரெனியூவல் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஆறு மற்றும் பன்னிரெண்டாம் பாவத்தில், அதுவும் முக்கியமாக வேளாண் சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா ராகு உக்காந்துருக்காரு அப்படிங்கிறனால வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக தொழிலுக்காக வெளிநாடு எல்லாம் போகணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க தாராளமாக இந்த சமயத்தில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா சொத்து பத்துக்கள்லாம் சேர்க்கக்கூடிய நேரம் இருக்குது அப்படிங்கிறனால கட்டாயம் வெளிநாடுகளில் வேலை வந்து கிடைக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாள் வரைக்குமே சூரியனும் குருவும் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் ராசியவே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கங்கிறது இன்னுமே நல்லபடியான யோகமான வாழ்க்கையை வந்து உண்டு பண்ணி கொடுக்குங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு வழிகள்லேருந்து நிறைய ஆதாயங்கள் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் இருக்க சண்டை சச்சரவுகள் எல்லாமே கொஞ்சம் வந்து குறையும். பட் என்ன தான் இருந்தாலும் கணவன் மனைவி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கும் போது கொஞ்சம் வந்து மரியாதை கொடுத்து விட்டு கொடுத்து பேசுனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லபடியாக இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் பாவத்தில் கேது உட்காந்துருக்காரு. ஸோ பன்னிரெண்டாம் பாவத்தில் கேது உட்காந்தா சுகபோக வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். வெளிநாட்டு வேலைக்கே அப்படின்னு போயிட்டீங்கன்னா அது வந்து தனி, பட் ஒரே இடத்துல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கிட்டால் மட்டும் தான் உங்களுக்கு அது நல்லபடியாக இருக்கும். இல்லை அப்படின்னா குடும்ப வாழ்க்கைகள்லாம் தொந்தரவுகளை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் பாவத்தில் கேது போய் உட்காந்துருக்காரு அப்படிங்கனால உங்களோட உடல் சூழ்நிலைகளில் அதிக கவனம் அப்படிங்கிறது தேவை. ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் பாவத்தில் கேது போய் உட்காந்துருக்காங்க கொஞ்சம் அப்பப்போ ஹாஸ்பிட்டலில் படுக்கக்கூடிய சூழ்நிலை, உடம்பு டயர்னஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை, முக்கியமாக அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இருக்குது. அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா என்னதான் சனி வந்து அஞ்சாம் பாவத்தில் ஆட்சியாக உட்காந்துருந்தாலும் அவர் உங்களுக்கு யோகாதிபதி ஆயிருந்தாலும் சுபரோட பார்வைகள் இல்லை அப்படிங்கிறனால கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். அதனால இந்தந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா கட் கட்டாயம் இந்த துலா ராசிக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் நல்லபடியாகவே இந்த புத்தாண்டு அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து ஜீவ சமாதிகளுக்கு போகிறத அடிக்கடி வந்து ரெகுலர் படுத்திக்கங்க. பெருமாள் கோயிலுக்கு போகிறத கொஞ்சம் ரெகுலர் படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இருக்கிற பிரச்சனைகளும் விலகி கட்டாயம் ஒரு சொத்து பத்து வாங்கக்கூடிய நல்லபடியான ஆண்டாக வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். துலா ராசிக்காரவங்க எல்லாருக்குமே இந்த புத்தாண்டு சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா கிரகநிலைகள் எல்லாமே நல்லபடியாக இருக்குது. அதே மாதிரி கோச்சார நிலைகளும் ரொம்பவே நல்லபடியாக இருக்குது. அப்படிங்கால கட்டாயம் ஒரு அற்புதமான ஆண்டா அமையறதுக்கான வாய்ப்பு அதிக அளவுக்கு இருக்குங்க. ஸோ அப்போ இந்த துலா ராசிக்காரங்களாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பழமையான அம்மன் கோயில்களை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அங்கே போய் அம்மனுக்கு வந்து அர்ச்சனை அபிஷேகம் வந்து செஞ்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய நவகிரக சந்நிதிக்கு போய் உங்களோட ராசிநாதனான சுக்கிரனை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த புத்தாண்டு இந்த வருடம் இன்னுமே அமோகமாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.